ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கஷ்டப்பட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கப் சாம்பிராணியோ கம்ப்யூட்டர் சாம்பிராணியோ மிஷின் வாங்கி பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வரக்கூடிய பெரிய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கப் சாம்பிராணியோ கம்ப்யூட்டர் சாம்பிராணியோ எரியாமல் போயிடும், இல்லை கொஞ்சோண்டு எரிஞ்சு போய் நின்று போயிடும், இல்லை பற்ற வச்சா சரியாக பத்தாமல் போயிடும். ஸோ இந்த ப்ராப்ளத்துக்கு இந்த வீடியோவில் நம்ம சொல்யூஷன் என்னங்கிறத பார்க்கலாம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் இது வந்து பெரிய ப்ராப்ளமாக இருந்தது. பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒன் இயர்க்கு முன்னாடி வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது பண்ணி பேக்கிங்லாம் பண்ணி கஸ்டமருக்கு வந்து சேல் கூட பண்ணிட்டோம். பார்த்தீங்கன்னா கப் சாம்பிராணி வந்து எரியல. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு கனவோடு வந்து இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கோம். பண்ணி இது பாருங்கள், உள்ளே ஒவ்வொரு கவராக பேக் பண்ணி இது ஃபில்லிங் பண்ணி பேக்கிங் பண்ணி இதுக்குள்ளே தகுடெல்லாம் வச்சு எல்லாம் இது பண்ணி சேலுக்கு கூட போயாச்சு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கப்பு சரியாக எரியாமல் இந்த மாதிரி நின்று போச்சு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதிரி வந்து ஒரு நானூறு ஐநூறு பேக்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால சேல் பண்ண முடியல. அப்படியே தேங்கி போச்சு. நாங்கள் சேல் பண்ணவே இல்லை, தேங்கி போச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ அந்த ப்ராப்ளத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ அலைஞ்சு திரிஞ்சு எங்கெங்கேயோ அதுக்கான சொல்யூஷன் கேட்டோம், எங்கேயுமே அதுக்கான சொல்யூஷன் வந்து கிடைக்கல. யூடியூப்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு நீங்கள் எங்கே தேடினாலும் கண்டிப்பாக சொல்யூஷன் கிடைக்காது. ஏன்னா எங்கேயுமே நான் தேடின வரைக்கும் எங்கேயுமே அதுக்கான சொல்யூஷன் வந்து எங்கேயுமே இல்லை. ஒன்று, நம்ம ஸ்டார்டிங் லெவலில் பண்ணும்போது வரக்கூடிய பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா கப்பு எரியாமல் போயிடும், இல்லைன்னா கப்பு வந்து ஒடியும். இந்த மாதிரி இந்த மாதிரி வந்து கப்பு வந்து ஒடியும். ஸோ ஒடிஞ்சாலையும் நீங்கள் கையில் எடுக்கும்போது பட்டு பட்டுன்னு ஒடியும், இல்லை எரியாமல் போயிடும். இந்த ரெண்டு பிரச்சனை இருந்தாலுமே கண்டிப்பாக கஸ்டமர்களை நம்ம போய் சேல் பண்ணவே முடியாது. நம்ம கப் சாம்பிராணி வந்து எவ்வளோ வாசனையாக இருந்தாலுமே சரி, இந்த ரெண்டு பிரச்சனையும் இருந்தால் அவங்க கண்டிப்பாக வாங்கவே மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி பண்ணி இதெல்லாம் எரியாமல் போன இதுதான். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு ஐநூறு பேக்கெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் சேல் பண்ண முடியாமல் அப்படியே வீட்டில் வச்சுருந்தோம். இது திருப்பி ரீசைக்கிள் பண்ணல, ரீசைக்கிள் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி ரீசைக்கிள் பண்ணலான்னு புது மெட்டீரியலோட கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பண்ணாலே அந்த கப்பு வந்து எரியாமல் போகுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி எங்களால் எதுவுமே பண்ண முடியல. டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா இது வேஸ்ட் ஆகி போச்சு. இது எப்படி ரீசைக்கிள் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி ரீசைக்கிள் பண்ணாலே புது மெட்டீரியல் நம்ம கலக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து எரியாமல் போயிடுது. சரி, எதனால இந்த ப்ராப்ளம்னு சொல்லிட்டு நாங்கள் ஒருவேளை காயாமல் போயிடுச்சோ, ஒரு நாலஞ்சு நாளுங்கிறது ஒரு பத்து நாள் காய வைக்கணும் அப்படின்னு சொல்லி பத்து நாள் காய வச்சு பார்த்தோம். அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கப்பு வந்து எரியல. அதுக்கப்புறம் இந்த மாதிரி அட்டை பாக்ஸ், நாங்கள் அட்டை பாக்ஸில் தான் வந்து காய வைப்போம். ஒரு அட்டை பாக்ஸில் காய வைக்கிறதுனால அதுக்கு அந்த ஈட்டு பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு தகுடில் காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தகுடில் காய வச்சோம். அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கப் சாம்பிராணி எரியல. என்னென்னவோ பண்ணி பார்த்துட்டோம்.
கப் சாம்பிராணி எரியவே கிடையாது. எல்லாருக்கிட்டையுமே போய் நாங்கள் இதுக்கான ப்ராப்ளம் சொல்லி கேட்டோம், எங்கேயுமே சொல்யூஷன் கிடைக்கல. ஆனால் ஒரு இடத்துல வந்து ஒரு சின்ன சொல்யூஷன் கிடைச்சிது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பர்னிங் பவுடர்னு ஒன்று இருக்குதுங்க, அது வாங்கி நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எரியும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த பர்னிங் பவுடர்னா என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பட்டாசு வந்து தீபாவளி பட்டாசு வெடிப்பு இல்லைங்களா, அந்த பட்டாசு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பற்ற வச்சா எளிமையாக தீ பிடிச்சி வெடிக்கணும். அதுக்கு யூஸ் பண்ணுற பொருள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பர்னிங் பவுடர், இல்லைன்னா பர்னிங் ஏஜென்ட்னு சொல்லுவாங்க. அதை வந்து வாங்கி யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து எரியும் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நாங்கள் மெட்டீரியல் வாங்குற கடையில் வந்து விசாரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ணக்கூடாது, அதை யூஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து எல்லா பிரச்சனையும் வரும். ஏன்னா நம்ம கப் சாம்பிராணிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் யூஸ் பண்ணக்கூடிய பொருள். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த வாசனை வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கும், அந்த புகை வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கும். நம்ம வீட்டில் வந்து நம்ம குழந்தைங்க எல்லாருமே யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த கெமிக்கல் புகைனால கண்டிப்பாக எல்லா ப்ராப்ளமும் வரும். அதனால நீங்கள் அதை யூஸ் பண்ணாதீங்க, இதுலேயே வந்து எப்படியாவது சால்வ் அவுட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம மெட்டீரியல் வாங்குறதுல சொன்னாங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட வந்து மூணு நாலு மாதம் ரொம்ப ட்ரை பண்ணி நிறைய மெட்டீரியலை வந்து டெஸ்ட் பண்ணி சாம்பிள் பண்ணி எல்லாமே பண்ணி கிண்ணி அதுக்கப்புறம் ஒரு வழியாக ஒர்க் அவுட் பண்ணோம். ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு சரி, மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு மெட்டீரியலில் கப்பு தயாரிப்பேன், நீங்கள் வந்து ஒரு மெட்டீரியலில் தயாரிப்பீங்க. இப்போ கரிதூளில் பண்ணுவீங்க, ஒரு சில பேர் மரத்தூளில் பண்ணுவோம். இந்த கரிதூள் மரத்தூளே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு அளவு வந்து வேணும். எங்கேருந்து நம்மளுக்கு மெட்டீரியல் கிடைச்சாலுமே, நான் இப்போ வந்து இப்போ சென்னையில் ஒரு மெட்டீரியல் வாங்குறேன், ஒரு பவுட்ரு வாங்குறேன், அந்த பவுடரில் தயாரித்தாலும் எனக்கு கப்பு வந்து ஒடியும் கூடாது, நல்லா எரியணும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேறு இடத்துல வேறு ஊரில் வாங்குறேன், அந்த கப்பு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு எரியும், நல்லா எரியணும், ஒடியும் கூடாது. அப்படின்னா இதுக்கு ஸ்டாண்டர்டான ஒரு பிரச்சனை இல்லாத அளவுக்கு நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வந்து மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கி நிறைய டெஸ்ட்லாம் பண்ணி நிறைய சாம்பிள்ஸ்லாம் பண்ணி அதுக்கப்புறம் அந்த அந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு சால்வ் அவுட் பண்ணோம். நம்மளாம் சின்ன லெவலில் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ப்ராப்ளம் எல்லாருக்குமே இருக்கும். நீங்கள் கப்பு செஞ்சால் கண்டிப்பாக ஒன்று ஒடியும், இல்லைன்னா எரியாமல் போயிடும். இது ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மெயினான பிரச்சனை. ரெண்டு பிரச்சனை இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக குவாலிட்டியான கப்பு வந்து தயாரிக்கவே முடியாது. வாசனை புகை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்தது தான். இந்த ரெண்டு பிரச்சனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இதை வந்து சால்வ் அவுட் பண்ணணும். இதை சால்வ் அவுட் பண்ணுறதுக்கான சொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் வந்து முழுமையாக கொடுத்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நாங்கள் அரைச்சி இந்த மாதிரி பவுடர் பண்ணிவிட்டு வீட்டில் வந்து ஒரு முக்கியமான நாளில் வந்து நாங்கள் வந்து புகை போட்டு புகை போடுறதுக்காக யூஸ் பண்ணிக்கிறோம். யாருன்னா தெரிஞ்சவங்க என்ன கேட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த பவுடர் கொடுத்து நெருப்பில் புகை போடணும். அதுக்கு தான் இப்போ இது யூஸ் பண்ணுறோமே தவிர இதை வந்து கண்டிப்பாக யூஸ் பண்ண முடியாது. ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கப்பு ரெடி பண்ணும்போது இதை பார்த்துட்டு தான் நாங்கள் ரெடி பண்ணுவோம். ஏன்னா இது ரெடி பண்ணி செல் பண்ண முடியாது போகும்போது அவ்வளோ ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அங்கங்கே கடனை உடனே வாங்கி ஒரு மிஷினை வாங்கி அதுக்கு ரா மெட்டீரியல் வாங்கி நம்ம வந்து எவ்வளோ நம்பிக்கையோட இதை சேல் பண்ணணும், கஸ்டமர்களை சேல் பண்ணி அவங்க பிடிச்சது அவங்க பிடிச்சதுக்குன்னு சொல்லி நல்லா இன்னும் அதிகமாக சேல் பண்ணணும்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு பண்ணி ஒரு ஐநூறு அறுநூறு பேக்கெட் வந்து நம்மளால் சேல் பண்ண முடியாமல் வீட்டில் அப்படியே தங்கி போச்சு. எவ்வளோ வேதனையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இதனால தான் இந்த ஒரு பத்து பாக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே இதை அப்படியே வீட்டில் வச்சுனே இருக்கிறேன். ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா நான் செய்யும்போது இதை பார்த்துட்டு தான் இந்த பிரச்சனை வந்து என்றைக்குமே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதுவாக தான் நான் வந்து கப்பே வந்து தயாரிக்க ஆரம்பிப்பேன். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரா மெட்டீரியல் நம்ம எடுக்கிறோம். ஒன் கேஜிக்கு வந்து நம்ம ரா மெட்டீரியல் கருதூளாக இருக்கட்டும் இல்லை மரத்தூளாக இருக்கட்டும் நம்ம எடுக்கிறோம்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கப்பு கப் சாம்பிராணியோ இல்லை கம்ப்யூட்டர் சாம்பிராணியோ நம்ம பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா ஒடியக்கூடாது. இந்த மாதிரி நம்ம தயாரிக்கும் போது கப்பு வந்து தயாரிக்கும் போது நம்மளுக்கு வந்து ஒடியக்கூடாது. ஒடியாமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து இதில் வந்து ஒரு பொருள் சேர்ப்போம். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கம் பவுடர், ஜிக்கெட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜிக்கெட் ப்ரௌன் கலரில் இருக்கு இல்லைங்களா? எல்லாருமே கண்டிப்பாக பார்த்துப்பீங்க, கப் சாம்பிராணி பண்ணுற எல்லாருக்குமே தெரியும். இந்த ஜிக்கெட்டை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி தான் கப் சாம்பிராணி கம்ப்யூட்டர் சாம்பிராணி நம்ம வந்து தயாரிப்போம். ஸோ இந்த ஜிக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணால் மட்டும்தான் கப் சாம்பிராணி ஒடியாமல் நம்ம ரெடி பண்ண முடியும். ஜிக்கெட்டை மிக்ஸ் பண்ணாமல் நம்ம பண்ணிட்டோம்னா நம்ம கப்பு வந்து செஞ்ச அப்புறம் காய வச்ச அப்புறம் கண்டிப்பாக ஒடியும். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்கெட் வந்து மிக்ஸ் பண்ணணும். அதே நேரத்தில் இந்த ஜிக்கெட்டுடைய அளவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக நம்ம சேர்த்துட்டோம், ஒரு அளவுக்கு மேலே நம்ம அதிகமாக நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா அந்த கப்பு வந்து ஒடியாது, நல்லா டைட்டாக கல் மாச்சு ஆகிடும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கப்பு வந்து எரியாது. ஸோ உங்கள் கப்பு எரியாமல் போகிறதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்கெட்டுடைய அளவு வந்து அதிகமாக சேர்க்கறது. கப்பு வந்து ஒடியறதுக்கான பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்கெட்டோட அளவு வந்து ரொம்ப கம்மியாக சேர்க்கறது. ஸோ ஜிக்கெட் வந்து ஒரு ஸ்டாண்டர்டான அளவில் வந்து நம்ம சேர்க்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கப்பு வந்து நம்மளுக்கு ஒடியும் ஒடியாது, எரியாமையும் போகாது. ஸோ ஜிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கரிதூளோ மரத்தூளோ ஒன் கேஜி எடுக்கிறோம், ஒன் கேஜி நம்ம ரெடிமிக்ஸ் வந்து பண்ணுறோம் அப்படின்னா எண்பத்தஞ்சு கிராம் வந்து நம்ம சேர்க்கலாம். எண்பத்தஞ்சு கிராம் வந்து நம்ம கண்டிப்பாக சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து கப்பு வந்து ஒடியிற பிரச்சனையும் இருக்காது, கப்பு வந்து எரியாமல் போ போகாமல் இருக்காது. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த எண்பத்தஞ்சு கிராம் சேர்க்கும் போது ஒடியறதுக்கான வாய்ப்போ இல்லை எரியாமல் போகிறதுக்கான வாய்ப்பு வந்து கண்டிப்பாக ஏற்படும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜிக்கெட்டு மட்டும் காரணம் கிடையாது, நம்ம அந்த கப் சாம்பிராணி செய்யறதுக்கு சேர்க்கக்கூடிய தண்ணியும் ஒரு ப்ராப்ளம் தான். இப்போ நீங்கள் ஜிக்கெட் வந்து நீங்கள் எண்பத்தஞ்சு கிராம் கரெக்டாக சேர்த்துட்டீங்க, தண்ணியோட அளவு வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டீங்கன்னா ஜிக்கெட்டு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ அதிகமாக சேர்க்கிறோமோ இதோடைய அந்த ஒர்க்கிங், அதாவது இதோட வீரியம் வந்து அதிகமாக இருக்கும், ஒற்றை தன்மை வந்து அதிகமாகிடும். தண்ணி வந்து அதிகமாக சேர்க்கும் போது நம்ம ஜிக்கெட் கம்மியாக சேர்த்தாலையும் ஒற்றை தன்மை வந்து அதிகமாகிறதுனால நம்மளுக்கு அதே தான் கப்பு வந்து நல்லா கெட்டியாகி நம்மளுக்கு எரியாமல் போயிடும். ஒருவேளை நம்ம ஜிக்கெட் வந்து அளவாக சேர்க்கிறோம், தண்ணி வந்து நம்ம ரொம்ப கம்மியான பதத்தில் சேர்த்து நம்ம பண்ணோம்னா கண்டிப்பாக ஜிக்கெட் வந்து அதிகமாக வேலை செய்யாது, அதனாலேயும் கப்பு வந்து ஒடியும். ஜிக்கெட் ஜிக்கெட் வந்து ரியாக்ஷன் ஆகணும் அப்படின்னா அதுக்கு வந்து தண்ணி தேவை. தண்ணி அதிகமாக சேர்க்கும் போது அதிகமாக ஒட்டும், கம்மியாக சேர்க்கும் போது கம்மியான பதத்தில் தான் ஒட்டும். ஸோ இதுதான் நம்ம அதனால கப்பு தயாரித்தாலும் சரி, கம்ப்யூட்டர் தயாரித்தாலும் சரி, இல்லை பூச்சி பொருட்கள் வேறு எது நம்ம தயாரித்தாலும் சரி, ஜிக்கெட்டும் தண்ணியும் சேர்க்கும் போது கரெக்டான அளவில் வந்து சேர்க்கும் போது கண்டிப்பாக நம்மளுக்கு கப்பும் ஒடியாது, அந்த எரியாமையும் போகாது, நல்லா எரிஞ்சு நம்மளுக்கு சாம்பல் ஆயிடும். பற்ற வச்சாவும் நல்லா பத்தும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடையில் அந்த கெமிக்கல், அதாவது பர்னிங் பவுடர் இதெல்லாம் வந்து எதுவுமே சேர்க்கக்கூடாது. அதெல்லாம் சேர்த்தோம்னா நம்மளுக்கு கண்டிப்பாக எல்லா நோயும் வரும். ஆஸ்துமா, மூச்சு திணறல், இந்த மாதிரி பல நோய்கள் வந்து வரும். நம்ம பட்டாசு வெடிச்சாவே ஒரு ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, மருந்து ஸ்மெல்லு. அந்த மாதிரி ஸ்மெல் வந்து இதில் வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம கப் சாம்பிராணி யாரும் விரும்பி வாங்க மாட்டாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி பர்னிங் பவுடர் வந்து கண்டிப்பாக சேர்த்து பண்ணக்கூடாது. நான் சொன்ன அளவில் வந்து நீங்கள் கண்டிப்பாக ரா மெட்டீரியலில் தண்ணியும் சிக்கெட்டும் சேர்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது. அப்படி ப்ராப்ளம் வந்தால் கூட நான் சொன்ன அளவுல இருந்து கொஞ்சம் முன்ன பின்ன நீங்கள் வந்து இந்த ஜிக்கெட்டும் தண்ணியும் சேர்த்துக்கிட்டா கண்டிப்பாக அது கரெக்டாக இருக்கும். ஒரு கிலோ நீங்கள் வந்து ரா மெட்டீரியல் மரத்தூள் இருந்தாலும் சரி, கரித்தூளாக இருந்தாலும் சரி, சிக்கெட் வந்து எண்பத்தஞ்சு கிராமும் தண்ணியோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா அறுநூறு எம்எல்லேருந்து ஏழ்நூறு இல்லை எழுநூற்றி ஐம்பது எம்எல் வரைக்கும் நீங்கள் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இப்படி சேர்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கப்பு வந்து ஒடியாது, நல்லா எரியும். ஒருவேளை உங்களுக்கு கப்பு வந்து ஒடியாத பிரச்சனை இருந்தால் நீங்கள் ஜிக்கெட்டுடைய அளவு வந்து அந்த எண்பத்தஞ்சு கிராமுங்கிறது வந்து நூறு கிராமாக சேர்த்துக்கலாம். இல்லை எனக்கு கப்புலாம் ஒடியாமல் நல்லா இருக்குங்க, ஆனால் எரிய மாட்டேங்குது அப்படின்னாக்கா ஜிக்கெட்டோட அளவை ஒரு பத்து கிராம் வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம், எழுபத்தஞ்சு கிராமாக நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்கள் கப்பு வந்து எந்த ப்ராப்ளம் இல்லாமல் நல்லா இருக்கும். இந்த அளவு கூட ஏன் அந்த பத்து கிராம் கூட கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரா மெட்டீரியல் பொறுத்து. ஒரு இடத்துல கிடைக்கக்கூடிய ரா மெட்டீரியல் கொஞ்சம் நல்லா இருக்கலாம், இன்னொரு இடத்துல கிடைக்கக்கூடிய ரா மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இல்லாமல் இருக்கலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம ஜிக்கெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தேவைப்படும். அதே மாதிரி ஜிக்கெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு குவாலிட்டி இருக்குது. கொஞ்சம் லோ குவாலிட்டியாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு கிராம்ங்கிறது நூறு கிராம் தேவைப்படும். நல்ல குவாலிட்டியாக இருந்துச்சுனாக்கா நம்மளுக்கு வந்து எண்பத்தஞ்சு கிராம் போட்டாவே பக்காவாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து சேர்த்து பண்ணும்போது தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கப் சாம்பிராணி ஒடியாமையும் நல்லபடியாக அது எரிஞ்சு சாம்பலாகக்கூடிய தன்மையாகவும் இருக்கும். அதே மாதிரி கப் சாம்பிராணியை நம்ம பற்ற வச்சா ரொம்ப எளிமையாக தீ பிடிச்சி எரியிற மாதிரி இருக்கணும். ரொம்ப நேரம் நம்ம பற்ற வச்சு ட்ரை பண்ணி பற்ற வைக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கப் சாம்பிராணி வந்து நம்ம கஸ்டமர் வந்து லைக் பண்ணி வாங்க மாட்டாங்க. அதனால் நம்ம சொன்ன மெத்தடில் நீங்கள் ஃபாலோ பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு கப் சாம்பிராணி நல்லா எரியவும் செய்யும், ஒடியும் ஒடியிற பிரச்சனையும் இருக்காது. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவில் கப் சாம்பிராணி வந்து எப்படி நம்ம ஒடியாமையும் நல்லபடியாக எரியுற மாதிரி தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து இந்த கப் சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, பஞ்சகாவிய விளக்கு, இந்த மாதிரி நம்ம தயாரிக்கக்கூடிய பொருட்களை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துன்னு இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம வீடியோ நம்ம சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக பார்த்துனே வாங்க. அடுத்த வீடியோவில் கண்டினியூஸாக நம்ம பேசுவோம்.